Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஆன்மீக தாள்களை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக தாள்களை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஆன்மீக தாள்களை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூனுடைய மிகவும் முக்கியமான ஒரு நாளுங்க. அதாவது ஜூனுடைய 9ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், விசுவாச ஆண்டுடைய ரெண்டாவது மாதமான வைகாசியுடைய 26ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திங்கக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த திங்கக்கிழமை ஒரு சாதாரணமான திங்கக்கிழமை கிடையாது. மிக மிக முக்கியமான ஒரு திங்கக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன நாளை நாள் முக்கியமான திங்கக்கிழமை, எப்பயும் போல வரக்கூடிய திங்கக்கிழமை தானே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நாளை நாள் வரக்கூடிய திங்கக்கிழமை நீங்கள் தம்ப்நெயிலே பார்த்துருப்பீங்க, வைகாசி விசாகமானது வருது. ஆக்சுவலி இந்த விசாக நட்சத்திரம் யாருக்கு உரியதுன்னா முருகப்பெருமானுக்கு உரியது. இந்த தமிழ் மாதத்தில் ரெண்டாவது மாதம் வைகாசி மாதம் எந்த கடவுளுக்கு உரியதுன்னா முருகப்பெருமானுக்கு உரியது. அதற்கு காரணம் என்னன்னா, வைகாசியில் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், விசாகம் வரக்கூடிய இந்த நட்சத்திரம் தான் காரணம். ஸோ வைகாசியில் வரக்கூடிய இந்த நட்சத்திரத்தில் நாளை நாள் சிறப்பாக முருகனுக்கு வழிபாடு எல்லா கோவில்கள்லையும் செய்யப்படும். நாளைய இந்த வைகாசி விசாகத்தில் கட்டாயம் நீங்கள் முருகனை நினைத்து வாங்க வேண்டிய சில பொருட்கள் பற்றி உங்களுக்கு சொல்ல போகிறேன். அடுத்த வீடியோவில் வைகாசி விசாகத்தில் முருகனை எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத சொல்ல போகிறேன். ஸோ வீடியோவை வந்து பார்த்துட்டு இருக்கிறவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்க முடியும். தெரிஞ்சுக்கிறது முக்கியம் இல்லை, இதை வாங்கிறது தான் ரொம்ப முக்கியம். ஸோ வைகாசி விசாகத்தில் கட்டாயம் வாங்க வேண்டிய அந்த பொருட்கள் பற்றி வாங்க இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஸோ இது ரொம்ப சிம்பிளான பொருட்கள் தான், ஈஸியாக வாங்க முடியும். சரி வாங்க, என்ன வாங்கலாம் அப்படிங்கிறத இப்போ நாம் வந்து பார்க்கலாம். ஸோ வைகாசி விசாகம் அன்று உங்களோட சக்திக்கேற்ப வாங்க வேண்டிய பொருட்கள் இதெல்லாம் தாங்க. வாங்க பார்க்கலாம். வைகாசி விசாகம் என்பது முருகன் அவதரித்த ஒரு அற்புதமான நாள். சுருக்கமாக கூறுனா நம்மளுடைய பர்த்டே வருவது போல முருகனுடைய பிறந்த நாள் நாளை நாள் என்று கூறலாம். இந்த நாளன்று முருகனுக்கு விரதமிருந்து வழிபாடு செய்யறது ரொம்ப ரொம்ப புண்ணியம். அப்படி வழிபாடு செய்யும்போது அவருடைய அருளானது நமக்கு முழுமையாக கிடைக்கும் என்று நம்பப்படுது. ஆக இப்படிப்பட்ட புனிதமான நாளை நாளில் முருகனுக்கு சில பொருட்களை வாங்கி கொடுக்க வேண்டும் மற்றும் சில பொருட்களை வீட்டில் வாங்கி வைக்க வேண்டும். இது வந்து புத்தகத்தில், அதாவது சாஸ்திர புத்தகத்தில் இருக்குது. ஸோ அவளாக என்னென்ன பொருட்கள் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து நான் சொல்ல போகிறேன். இந்த வீடியோ ரொம்பவே சுவாரஸ்யமாக இருக்கும். ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ வைகாசி விசாகன்று வாங்க வேண்டிய பொருட்கள்ங்க இது, கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. வைகாசி விசாகமானது ஜூன் கரெக்டாக 9ஆம் தேதி திங்கட்கிழமை நாளை நாள் வருது. முருகன் அவதரித்த இந்த நாளில் தான் வைகாசி விசாகம் என்று அழைக்கப்படுது. இந்த நாளில் சக்தியானது அதிகமாக முருகனுக்கு இருக்கும். ஆக இப்படிப்பட்ட நாளில் சில பொருட்களை நான் சொல்வதை வாங்குவதன் மூலம் வீட்டில் கஷ்டங்கிறது நீங்கி மகிழ்ச்சியானது பெருகும், பணவரவு அதிகரிக்கும், சுபகாரியங்கள் நடக்கும். இந்த நாளில் நாளை நாள் முருகன் கோவிலுக்கு சென்று அவருக்குரிய அபிஷேக பொருட்களை தாங்க வாங்கி கொடுக்கணும். எல்லா பொருட்களையும் வாங்கி கொடுக்க முடியாது என்றாலும் கூட பால் மட்டுமாவது வாங்கி கொடுங்க, ரொம்ப நல்லது. பால் தவிர உங்களுக்கு வேற ஏதாவது அபிஷேக பொருட்கள் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தாராளமாக வாங்கி கொடுக்கலாம். உங்கள் விருப்பத்துக்கேற்ப வாங்கி கொடுக்கலாம். அதே போல் சில பொருட்களை வாங்கி கொடுக்க வேண்டும் என்ற கட்டாயம் இருக்குது. அவை என்னென்ன பொருட்கள் அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளுங்க. இப்போ வீட்டில் சுபகாரியத்தை ஏற்படுத்தக்கூடியதாகவும் குபேரனுக்கு உகந்ததாகவும் இருக்கக்கூடிய மஞ்சளை நாளை நாள் வாங்கி கொடுக்க வேண்டும். மஞ்சளை நாளை நாள் வீட்டில் வாங்கி வைக்க வேண்டும். அப்புறம் குபேரன் வாசம் செய்யக்கூடிய ஊறுகாய் இருக்குல்ல, அந்த ஊறுகாயை வாங்கி வீட்டில் வைக்க வேண்டும். உங்கள் வீட்டில் ஏற்கனவே ஊறுகாய் இருந்தால் கூட பரவாயில்லை, வைகாசி விசாகமான நாளை நாள் ஒரு 10 ரூபாய்க்காவது ஊறுகாயை வாங்கி வீட்டில் வாங்கி வைங்க. மஞ்சளும் சரி ஊறுகாவையும் சரி கண்டிப்பாக நாளை நாள் வாங்கி வைக்கணும். அப்புறம் முருகனுக்கு பிடித்த பழங்களில் நிறைய பழங்கள் இருக்குது. அதில் மாம்பழமும் வாழைப்பழமும் ரொம்ப சிறப்பு. அதனால் இந்த 2 பழம் நாளை நாள் வாங்கலாம். இல்லை என்றால் முக்கனிகளான மா, பலா, வாழை இதை வாங்கலாம். இது எல்லாமே 6 அப்படிங்கிற எண்ணிக்கையில் வாங்கினீங்கன்னா ரொம்ப நல்லது. அதே போல் பழங்களை தவிர்த்து 6 எண்ணிக்கையில் கசப்பில்லாத காய்கறிகள் கூட நாளை நாள் வாங்கி வைங்க. அப்புறம் முருகனுக்குரிய அபிஷேக பொருளான சந்தனத்தை வாங்கி வைங்க. இப்போ இதில் நான் கூறியிருக்கிறல்ல, எல்லா பொருளையும் வாங்க முடியவில்லை என்றாலும் ஏதாவது ஒரு பொருளை மட்டுமாவது 10 ரூபாய் கொடுத்தாவது வாங்கி விடுங்க. நாளை நாளில் நான் சொன்னதை ஏதாவது வாங்குவது அவ்வளவு சிறப்பானது. அது ஊறுகாவாகவும் இருக்கலாம், காய்கறியாகவும் இருக்கலாம், பழங்களாகவும் இருக்கலாம். ஆனால் 10 ரூபாவை கொடுத்து ஏதாவது பொருளை வாங்கி நாளை நாள் வைங்க. அதே போல் அபிஷேகத்துக்கு முருகனுக்கு பால் கொடுங்க. பால் தவிர உங்களுக்கு வேறு எதெல்லாம் கொடுக்க முடியும் அப்படின்னா தாராளமாக வேறு எதை வேணாலும் கொடுங்க. ஆனால் நாளை நாள் எதையும் கொடுக்காம மட்டும் இருக்காதீங்க. இதுதாங்க நாளை நாள் நீங்கள் பண்ண வேண்டிய மெயின் விஷயங்கள். இதை தவிர்த்து வைகாசி விசாகத்துடைய சிறப்புகள் பற்றி உங்களுக்கு இப்போ நான் சொல்ல போகிறேன். வைகாசி விசாக பற்றி சிறப்புகள் தெரியல அப்படிங்கிறவங்க வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். வைகாசி விசாகத்துடைய சிறப்புகள் பற்றி இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. வாங்க வைகாசி விசாகத்துடைய சிறப்புகள் பற்றி ஷேர் பண்ணுறேன்.
வைகாசி மாதமான இது சூரியனுடைய கதிர்கள் பூமியை சுட்டெரிக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். அதே நேரத்தில் பல ஆலயங்களில் தெய்வீக விழாக்களுக்கு மிக உகந்த மாதம் இந்த மாதம் என்று சொல்லலாம். அதுலேயும் குறிப்பாக முருகப்பெருமானை வழிபாடுவதற்கு ஏற்ற மாதமாக இருக்கும் என்பது சொல்லலாம். ஏன்னா இம்மாதத்தில் வரக்கூடிய நாளை விசாக நட்சத்திரம் தினம்தான் சிறப்பு. இது வைகாசி விசாகம் என்ற சிறப்போடு அழைக்கப்படுது. விசாகன் என்றான் அரக்கனை இம்மாதத்தில் முருகப்பெருமான் வதம் புரிந்த காரணத்தினால் இது முதல விசாக மாதம் என்றும் பிறகு காலப்போக்கில் வைகாசி மாதம் என மருவியதாக கூறப்படுகிறது. அதே போல நவக்கிரகங்களில் குரு பகவானுடைய அருளோ சிவனுக்கு மந்திர உபதேசம் செய்து சிவகுருநாதன் என்ற பெயர் பெற்ற முருகப்பெருமானுடைய அருளும் இருந்த தினம்தான் வைகாசி விசாகோ. இத்தகைய சிறப்பான தினத்தில் விரதம் இருந்து முருகப்பெருமானுடைய ஆலயங்களுக்கு சென்று அவருக்கு தேன், இளநீர் போன்றவற்றால் அபிஷேகம் செய்து கோவிலில் சித்திரன்னம், தயிரன்னம் போன்றவற்றை தானம் அளித்து முருகப்பெருமானுடைய மூல மந்திரங்களை கூறி சண்முக கவசம் ஆகியவற்றை படித்து முருகனை நாளை நாள் மன உருக வணங்க வேண்டும். இப்படி செய்வதால் நமது மனதிற்குள்ள இருக்கக்கூடிய தீய எண்ணங்கள் என்ற அரக்கனையும் வெளியில் நமக்கு கெடு நினைப்பவர்களுடைய பகையையும் அம்முருகப்பெருமான் அளித்து நமக்கு நல்ல செல்வ வளத்தையும் நற்சந்ததிகளையும் நீண்ட ஆயுளையும் கொடுப்பாரு. அதனால் நம்பிக்கையோட நாளை நாள் இதை செய்யுங்க. அதாவது முருகன் கோவிலுக்கு போங்க. நான் சொன்னது போல் முருகன் கோவிலுக்கு போகும்போது அபிஷேகத்துக்கு பொருட்கள் வாங்கி கொடுங்க. அதில் பால் மெயினாக கொடுங்க. பால் தவிர வேறு எது கொடுத்தாலும் ஓகே தான், ஆனால் மெயினாக பால் கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் கோவிலுக்கு போயிட்டு வர வழியில் நான் சொன்ன மாதிரி 10 ரூபாய்க்கு ஏதாவது பொருளை வாங்கி வைங்க. இல்லை எனக்கு வசதி இருக்குது அப்படின்னா நான் சொன்ன எல்லாமே வாங்கி வைங்க. ஊறுகாய், மஞ்சள், பழ வகைகளில் நான் 2 பழம் சொன்னேன். அப்புறம் காய்கறிகளில் கசப்பில்லாத 6 காய்கறிகள் சொன்னேன். இந்த மாதிரி நான் சொன்னதை வாங்கி வைங்க. ஆஸ் யூஷுவல் எப்பயுமே வீட்டுக்கு நீங்கள் வாங்குறதா இருந்தால் நாளை நாள் காலையில் குளிச்சு முடிச்சுட்டு முருகனுக்கு விளக்கேற்றி பூஜையில் வழிபாடு செய்துட்டு கடைக்கு போய் நான் சொன்ன மாதிரி வாங்கிட்டு வந்து பூஜையில் வைத்துட்டு அதுக்கப்புறம் அதை பொருளாக பயன்படுத்துங்க. ஸோ வைகாசி விசாகத்தை நாம் கண்டிப்பாக விட்டுறக்கூடாது. இந்த வைகாசி விசாகத்தில் இன்னும் சில விஷயங்கள் மெயினாக முருகனுக்காக செய்யணும். அது என்ன செய்யணும் அப்படிங்கிறத அடுத்த ஒரு வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வைகாசி விசாகத்தில் மெயினாக முருகனுக்கு செய்ய வேண்டிய ஒரு விஷயத்தை சொல்லுவேன். அதை நீங்கள் தெரிஞ்சு அதையும் நீங்கள் வீட்டிலேயே கூட சிம்பிளாக பண்ணலாம். அதே போல் இந்த நாளில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தானங்கள் செய்கிறது ரொம்ப சிறப்பான ஒரு விஷயமாக சொல்லப்படுது. இந்த நாளில் என்ன தானம் செய்யலாம் அப்படின்னா சித்திரன்னம் தானம் செய்யலாம். சித்திரன்னம் தானம் செய்தீங்கன்னா ரொம்ப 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 சிறப்பாக உங்களுக்கு லைஃப் இருக்கும். ஸோ சித்திரன்னங்கிறது எலுமிச்சை சாதம், புளி சாதம், லெமன் சாதம், இந்த மாதிரியான சாதம். ஸோ இந்த மாதிரியான சாதம் செய்து அதை தானம் செய்கிறது சொல்லப்படுது. ஸோ இந்த தானங்கள்லாம் செய்து கண்டிப்பாக நாளை நாளை மிஸ் பண்ணாமல் முருகனுடைய அருளை பெற்றுக்குங்க.
இதே போல் இந்த வீடியோ நீங்கள் இப்போ பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் நாளைய விசாகத்தோடைய சிறப்பையும் நாளை நாள் வாங்க வேண்டிய இந்த முக்கிய பொருட்கள் பற்றி இந்த வீடியோவில் தெரிஞ்சு இந்த பொருட்கள்லாம் வாங்கி கண்டிப்பாக அனைவரும் பயன்பெறட்டும். இதே போல் புதிய தாள்களை தெரிந்து கொள்ள ஃபஸ்ட்டே சொன்னது போல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்படின்னா எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.